நண்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம்ங்க. நம்ம இப்போ இந்த பதிவில் 2026 புத்தாண்டு பிறக்க போகுது இல்லையா? இந்த புத்தாண்டு எப்படி இருக்கும், கிரக பயிற்சிகளின் அடிப்படையில் உங்களுக்கு கோச்சார பலன்கள், பொது பலன்கள் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத நம்ம இந்த பதிவில் பார்க்க இருக்கோம். சரிங்களா? நீங்கள் நல்லா புரிஞ்சுக்கிட வேண்டிய ஒரு விஷயம் என்னென்னா, இந்த புரிதலுக்கு பிறகு நீங்கள் இந்த வீடியோ பார்க்கறதா பார்க்க வேண்டாமாங்கிறது நீங்கள் முடிவு எடுத்துக்கிடுங்க. இந்த கோச்சாரம் அப்படிங்கிறது ஒரு 10% பலமானதுங்க, அவ்வளவுதான். அதற்கு மேலே நம்ம என்ன தூக்கி பிடிச்சாலும் சரி, என்ன தரமட்டத்தில் சொன்னாலும் சரி, 10% அவ்வளவுதான் அதோடைய பலம். சரிங்களா? இப்போ நம்ம பார்க்க போகிறது அந்த 10% தான். அதற்குட்பட்டு உங்களுக்கு இந்த பொது பலன் இந்த வருடம் எப்படி இருக்கு அப்படிங்கிறத நம்ம பார்க்க இருக்கோம். சரிங்களா? இல்லைங்க, நான் முழுமையாக ஜாதகத்தை பற்றி தெரிஞ்சுக்கணும், வீடு கட்ட போகிறேன், வேலை சம்மந்தமாக முயற்சிக்க போகிறேன், தொழில் பற்றி தெரிஞ்சுக்கிடணும் அப்படின்னு உங்கள் முக்கிய விஷயங்கள் நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா அது உங்கள் சுய ஜாதகம் தசாபுக்தியை தாங்க பார்க்கணும். அதுக்கு கீழே இருக்கிற எண்ணை தொடர்பு கொள்ளுங்க. தொடர்பு கொண்டு நீங்கள் தனிப்பட்ட ஜாதகங்கள் பார்த்துங்க. மேலோட்டமாக இந்த காலகட்டம் கோச்சார பலன்கள் எப்படி இருக்கும் அப்படிங்கிறது தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க இருக்கோம். சரிங்களா? விருச்சிக ராசி அன்பர்களே, விருச்சகத்தை பொறுத்த மட்டிலும் இந்த ஆண்டு கொஞ்சம் நன்மைகள் அதிகமாகவும் கொஞ்சம் தீமைகளும் அதிகமாகவும் இருக்கிற ஒரு ஆண்டு. முதல்ல நம்ம நன்மைகள் எங்க இருக்கு அப்படிங்கிறத பார்த்துருவோம். விருச்சகத்தை பொறுத்த மட்டிலும் அன்பு நண்பர்களே, இந்த ஆண்டு வெளிநாடு முயற்சி, வெளிமாநில முயற்சி, வெளியில போய் செட்டில் ஆக போறேன் அப்படின்னு ஏதேனும் முயற்சிகள் எடுக்கிறீங்கன்னா இந்த காலகட்டம் அந்த முயற்சிகளில் வெற்றிகளை ஏற்படுத்தும். ஆக வெளியிட அமைப்புகளுக்கு மிக சிறப்பானது ஒரு நற்காலகட்டமாக இந்த காலகட்டம் அமைகிறது. ரெண்டாவது, ஏற்கனவே வெளிநாடுகளில் இருக்கிறவங்க அந்த PR போன்ற ஏதேனும் முக்கிய விஷயங்களுக்கு முயற்சிக்கிறீங்கன்னா அதற்கு இந்த காலகட்டம் மிக சிறப்பான காலகட்டம், தாராளமாக முயற்சிக்கலாம். அதே போல் இந்த ஷேர் மார்க்கெட்டு, இந்த லாட்ரி சீட்டுன்னு இந்த ஊக வாணிபம் இல்லை எதிர்பாராத திடீர் அதிர்ஷ்டம். இங்கே பாருங்க, எல்லாரும் போய் இன்வெஸ்ட் பண்ணிடக்கூடாது. உங்க ஜாதக அமைப்பின்படி அமைப்பு இருந்தால் ஒரு சிலருக்கு கிடைக்கும். சரிங்களா? பெருசோ சின்னது அவங்க அவங்க தகுதிக்கு ஏற்ற மாதிரி எதிர்பாராத நல்ல பேர் கிடைக்கலாம், எதிர்பாராத பண வரவு கிடைக்கலாம், எதிர்பாராத புகழ் கிடைக்கலாம், எதிர்பாராத நல்ல உறவுகள் கிடைக்கலாம், எதிர்பாராத உங்களுக்கு மகிழ்ச்சியை தருகின்ற ஏதேனும் ஒரு விஷயம் நீங்க எதிர்பார்த்தவே இருக்க மாட்டீங்க, ஆனா அது உங்களுக்கு கிடைக்கணும்னு கூட இருந்திருக்காது, திடீர்னு கிடைக்கும். அந்த அதிர்ஷ்டம் போல திடீர் திடீர்னு சின்ன சின்ன அதிர்ஷ்டங்கள் கிடைக்கக்கூடியது மாதிரியான காலகட்டம். கையில ஒரு மணி ஃப்ளோ இந்த ஆண்டு முழுக்கவுமே இருந்துகிட்டே இருக்கும். ஏதாவது ஒரு விதத்துல இந்த ஆண்டு முழுக்க கையில ஏதாவது ஒரு பண நடமாட்டம் இருந்து கொண்டே இருக்கக்கூடியது மாதிரியான ஒரு காலகட்டமாக இந்த காலகட்டம் அமைகிறது. இந்த ஆண்டு மே மாதத்திற்கு பிறகுல இருந்து பார்த்தீங்கன்னா சுபகாரியங்கள், குடும்பத்தில் ஏதேனும் சுபகாரியங்கள், இல்லை உங்களுக்கு திருமணம் நடக்காம இருக்கு, இல்லை குழந்தை பாக்கியம் இல்லாமல் இருக்கு அப்படிங்கிற பட்சத்துல இந்த சுபகாரியங்கள்லாம் கொஞ்சம் டக்கு டக்குன்னு நடக்கும். அதுலேயும் குறிப்பாங்க இந்த மே மாசத்துக்கு பிறகு திருமண அமைப்பு கைகூடி வந்துடும். இந்த குழந்தை பாக்கியம் அதற்காக மருத்துவம் பார்த்துக்கிட்டு இருக்கவங்க, இல்லை உடல்நிலை தொந்தரவுகள் ஏதேனும் இருக்குன்னு பர்டிகுலராக குழந்தைக்காக யாரேனும் மருத்துவம் பார்த்துக்கிட்டு இருக்கீங்கன்னா அவங்களுக்கெல்லாம் இந்த காலகட்டம் மருத்துவ உதவிக்கு பிறகாக குழந்தை பாக்கியம் கிடைக்கக்கூடியது மாதிரியான ஒரு ஆகச்சிறந்த காலகட்டம் அப்படிங்கிறதுல எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது. குலதெய்வத்தை மட்டும் ஒரு முறை நல்லா மனதார பிரார்த்தனை பண்ணிருங்க, அது இன்னும் உங்களுடைய குழந்தை பாக்கியம் சார்ந்த அமைப்புகளை வலுப்படுத்திவிடும், கவலை வேண்டாம். சரிங்களா?
இது ஒரு அமைப்பு. அதனை அடுத்ததாக பார்த்தீங்கன்னா உத்தியோகத்தில் இடமாற்றத்திற்காக முயற்சிக்கிறீங்க, இல்லை ப்ரொமோஷனுக்காக முயற்சிக்கிறீங்கன்னா மே மாதத்துக்கு பிறகு முயற்சிங்க, உங்களுக்கு சாதகமாக அது அமையும் அப்படிங்கிறதுல எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது. தகப்பனார் சார்ந்த விஷயங்கள்ல இருந்து சில நல்ல அமைப்புகள், நல்ல ஆதரவுகள் உங்களுக்கு மே மாதத்துக்கு பிறகு கிடைக்கும். இந்த ஆண்டு மே மாதத்துக்கு பிறகுலேருந்து ஓரளவுக்கு நன்மைகளை செய்கின்ற ஆண்டாக அமையும். அதே போல் ஒரு சிலர் வந்து எதுலையாவது இன்வெஸ்ட் பண்ணலாம்னு நினச்சிக்கிட்டு இருப்பீங்க. இந்த காலத்தில் போய் கோல்டில், லேண்டில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறதுக்கு, சொத்துக்கள் வாங்கி போடுறதுக்கோ, வண்டி வாகனம் வாங்கி போடுறதுக்கோ இந்த ஆண்டினுடைய ஆரம்பத்திலிருந்தே உங்களுக்கு சிறப்பாக அமைகிறது. ஸோ ஓவராலாகவே இந்த ஆண்டு உங்களுக்கு பரவாயில்ல அப்படிங்கிற மாதிரியான அமைப்புகளில் இந்த இடங்கள்ல உண்டுங்க. சரி, எங்கேயாச்சும் கவனமாக இருக்கணுமா விருச்சிகராசி அன்பர்கள் அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா அது கொஞ்சம் லிஸ்ட் இருக்குது. அதில் முதல் விஷயம் ஒர்க்குங்க. அது வேலையாயினும் சரி தொழிலாயினும் சரி கொஞ்சம் ஸ்மூத்தாக போகாது. ஒரு ப்ரெஷர், ஒரு பிரச்சனை அப்படின்னு அந்த வேலை செய்கின்ற தொழில் செய்கின்ற சூழல்கள் கொஞ்சம் நமக்கு நெருக்கடியை கொடுத்துக்கிட்டே இருக்கிற மாதிரி இருக்கும். கூட வேலை செய்கிறவனே காலை பிடிச்சி கீழே இழுக்கிற மாதிரியான வேலைகள்லாம் பார்ப்பாங்க. அப்போ ஒர்க் பண்ணுற இடங்கள்ல கொலீக்ஸை, கூட வேலை செய்பவர்களை பகச்சிக்கிடாதீங்க. எந்த நிலையிலும் உயர் அதிகாரி நமக்கு மேல் மட்டத்தில் இருக்கிறவங்கள எதிர்த்து பேசாதீங்க. அதே போல் அடிக்கடி இந்த காலகட்டம் ஒன்று வேலையில் ப்ரெஷர் இருக்கும், இல்லை ஒரு வேலை போய் வேற வேலை கிடைக்கிற மாதிரியான சூழ்நிலைக்கு தள்ளப்படுவீங்க. சரிங்களா? ஒர்க்கில் இந்த ஆண்டு முழுக்கவுமே ஒரு மன அழுத்தத்தோடு நகரக்கூடியது மாதிரியான ஒரு ஆண்டு. அதே போல் தான் தொழில் பண்ணுறவங்களுக்கும் அடிக்கடி தொழில் கொஞ்சம் டல்லாகி டல்லாகி தான் வரும். பொருளாதாரத்தை பொறுத்த மட்டும் ஓவராலாக இந்த ஆண்டு முழுக்கவும் சீரான பொருளாதாரம்னு சொல்ல முடியாது. ஏற்ற இறக்கத்தோடு கூடிய பொருளாதார அமைப்புகள் தான் இந்த ஆண்டு உங்களுக்கு நீடிக்கிறது அப்படிங்கிறத பார்த்துக்கிடணும். சரிங்களா? அதே போல் இந்த ஆண்டு பொதுவாகவே தாய் மற்றும் தந்தையர் இருவரினுடைய உடல்நிலையிலையும் கொஞ்சம் குறிப்பாக தாயாரினுடைய உடல்நிலை, சரிங்களா, கூடுதல் கவனம் செலுத்தணும். உங்களுடைய ஹெல்த்லேயுமே பார்த்தீங்கன்னா அப்பப்போ கொஞ்சம் தொந்தரவுகள் ஏற்படும். அதுவும் முதல் 5 மாதம் கொஞ்சம் மருத்துவ செலவுகள் குடும்பத்தில் கொஞ்சம் அதிகமாக இருக்கக்கூடியது மாதிரியான ஒரு காலகட்டமாக இந்த காலகட்டம் அமைகிறது அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிடணும். சரிங்களா? அதே போல் தொழில் சார்ந்து பெரிய முதலீடுகள் போடுறது, தொழிலை விரிவுபடுத்துறது அதெல்லாம் வேண்டாம். அதுவும் குறிப்பாக பார்த்தீங்கன்னா இந்த ஆண்டு கொஞ்சம் பண விரயங்களை அதிக அளவு ஏற்படுத்தும். அதனால பொருளாதார ரீதியாக ஏதேனும் அதிக அகலக்கால் வச்சுட்டு அதை ரிட்டர்ன் எடுக்க முடியாமல் கடனில் போய் சிக்கிக்கிட வேண்டாம். இருக்கிறத வச்சு வண்டியை ஓட்டிக்கிறது நல்லது. ஆக உடல்நிலை, பொருளாதாரம், வேலை செய்கின்ற அந்த சூழல், இது மூணிலும் மிக கவனமாகவும் நிதானமாகவும் இருக்கணும். உறவுகள் கிட்ட என்ன பேசுறோம் ஏது பேசுறோங்கிறத பார்த்து பேசணும். நீங்க சொல்ற சின்ன வார்த்தையை புடிச்சுக்கிட்டு மலை ஏறிடுவாங்க, அவங்க சொல்ற பெரிய வார்த்தையை கணக்கிலேயே வச்சுக்கிட மாட்டாங்க. ஆக உறவு சிக்கல்கள் ஏற்படும். உங்க குழந்தைகளினுடைய உடல்நிலையில கொஞ்சம் கூடுதல் கவனம் செலுத்தணும். சரிங்களா? தாயார் மற்றும் உங்க குழந்தைகளினுடைய உடல்நிலையில கொஞ்சம் கூடுதல் கவனம் செலுத்தணும். ஸோ ஓவராலாவே இந்த ஆண்டு 40% நன்மை, 60% கொஞ்சம் கவனமாக தான் இருக்கணும் அப்படிங்கிற மாதிரியான ஆண்டாக தான் உண்டுங்க. சரிங்களா? இப்போ நம்ம பார்த்தது எல்லாமே ஏற்கனவே சொன்ன மாதிரி, வீடியோன்னு ஆரம்பத்தில் சொன்ன மாதிரி ஒரு பொது பலன். நீங்கள் முக்கிய விஷயம் பண்ணுறீங்க, ஏதாவது முக்கியமான விஷயங்களை முன்னெடுக்க போறீங்கன்னா உங்கள் சுய ஜாதக தசாபுக்திகளை ஒரு ஆலோசனை பெற்றுட்டு அதன் பிறகு முயற்சி எடுக்கிறது மிக நல்லது. நன்றாக இருப்பீர்கள். வாழ்க வளமுடன். நன்றி.